அனைவருக்கும் வணக்கம். MEET TNPSC. இப்போ நம்ம வந்து கவிஞர் தமிழ்வழி பற்றியான இது வந்து நம்ம சிலபஸில் இருக்குது. நம்ம வந்து சிலபஸில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்லேயே எப்படி ட்விஸ்ட்டாக கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஸ்கூல் புக்கை தவிர வேறு எதுவும் படிக்க வேண்டிய தேவை கிடையாது. இப்போ வந்து கவிஞர் தமிழ்வழி வந்து 1924 வந்து 1965 வரைக்கும் வாழ்ந்த ஒரு கவிஞர். புதுகை மாவட்டத்தில் பிறந்தவர் இவர். புதுச்சேரியில் புதுவையில் பிறந்தவர், புதுச்சேரியில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் இருந்தார். தமிழ்வழி இருந்தாலும் பாரதியாருடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் இருந்தார். இவர் நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலை பெற்ற சிலை அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அப்புறம் வீராயி அப்படிங்கிற நம்ம ஷார்ட்ஸில் வந்து 317 317 ரெண்டு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஷார்ட்ஸில் 317வது ஷார்ட்ஸுக்கு உள்ள விடை இதில் இருக்கும். வீராயி என்ற நூலை எழுதியவர் வந்து தமிழ்வழி. நிலை பெற்ற சிலை அப்படிங்கிற நூலை எழுதினது வந்து அவர் தான். கவிஞனின் காதல் அப்படிங்கிற நூலை எழுதுனதும் அவர் தான். மே தினமே வருக, மே தினமே வருக அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. கண்ணப்பன் கிளிகள், இதுவும் ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். கண்ணப்பன் கிளிகள் என்ற நூலை எழுதியவர் தமிழொலி. குருவிப்பட்டி என்ற நூலை எழுதியவர் தமிழொலி. தமிழர் சமுதாயம் என்ற நூலை எழுதினார். மாதவி காவியம் என்ற நூலை எழுதினார். பட்டமரம் என்ற கவிதை நூல் வந்து நம்ம இதில் இடம்பெற்றிருக்கிறது. பட்டமரம் என்ற கவிதை நூல் வந்து நம்ம பாடப்புத்தகம் 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்குது. மே தினமே வருக, இதெல்லாம் தமிழொலியின் நூல்கள். 1924 1965 புதுவையில் பிறந்தார். புதுச்சேரியில். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் இருந்தார். பாரதியாருடைய வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணவராக இருந்தார். நூல்கள் வந்து 1 நிலை பெற்ற சிலை, 2 வந்து வீராயி, 3 கவிஞனின் காதல், 4 மே தினமே வருக, 5 கண்ணப்பன் கிளிகள், 6 குருவிப்பட்டி, 7 வந்து தமிழ் சமுதாயம், 8 மாதவி காவியம், 9 பட்டமரம். 9 பட்டமரம் இந்த நூல்களை இயற்றியிருக்கிறாரு. நிலை பெற்ற சிலை, வீராயியுடைய நிலை பெற்ற சிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது இப்படி ஞாபகம் வச்சுங்க. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழ் சமுதாயம், மாதவி காவியம். இந்த நூல் பட்டமரங்கிறது இந்த இடம்பெற்றுள்ள கவிதை நூல். இதெல்லாம் வந்து தமிழ்வழியின் கவிதை நூல்கள். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் இருந்தார் கவிஞர் தமிழ்வழி. இயற்றிய நூல்கள் நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமரக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், பட்டமரம் கவிதை. 317 ஷார்ட்ஸ் நம்ம வீடியோ ஷார்ட்ஸில் இதுக்கான ஆன்சர் 2 ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணப்பன் கிளிகள் என்ற நூலை எழுதியவர் தமிழ்வழி, வீராயி என்ற நூலை எழுதியவர் அவரும் தமிழ்வழி, இப்போ வந்து இதேமாதிரி கொஸ்டின் TNPSC யில் பார்த்தீங்கன்னா அப்படி கொஸ்டின் கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ படித்தது அப்படியே படித்த மாதிரியே இருக்கும். ஆனால் TNPSC யில் வந்து பெரிய இதெல்லாம் கஷ்டமான கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாகவே கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் உங்களை சுற்றிட்டுருவாங்க. தமிழ் வழி பாரதிதாசனின் வழித்தோன்றல் ஆவார். குருவிக்கூடு நூலின் ஆசிரியர் தமிழ்வழி ஆவார். இது மேலே இது பண்ணி பாருங்கள் எது ஆன்சர்ன்ட்டு. ஆனால் பட்டுன்னு பார்த்தோன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருக்கிற மாதிரியே குருவியை நினச்சிட்டு போயிருப்பீங்க. தமிழ் வழி குருவி குருவின்னு நினச்சிட்டு போயிருப்பீங்க. இன்னொருத்தர் வந்து பாரதிதாசன்னா தமிழ் வழிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்க மாதிரி நினச்சிட்டு போயிருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டு கொஸ்டினே நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக எழுதுன மாதிரி நினச்சிட்டு வருவீங்க எக்ஸாம் முடிச்சு. ஆனால் அது கரெக்டாக இருக்காது. வந்து தமிழ்வழியின் பாரதிதாசன் வழித்தோன்றல் ஆவார் 1 சரி 2 தவறுன்னு கொடுத்துருக்கு. பி 1 தவறு 2 சரின்னு கொடுத்துருக்கு. சி 1 2 சரின்னு கொடுத்துருக்கு. டி அனைத்தும் தவறுன்னு கொடுத்துருக்கு. இ விடை தெரியவில்லை. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா மேலே பாருங்கள், மேலே என்ன இருக்குது? பாரதியார் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் இருந்தார். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் இருந்தார். அதாவது உங்களை கொஸ்டின் கஷ்டமான கொஸ்டினே கேட்க வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினே கேட்டு உங்களை இது பண்ணி விட்டுறலாம். அதான் எடுத்துக்காட்டுது. தமிழ் வழி பாரதிதாசனின் வழித்தோன்றல், பாரதியார் வழித்தோன்றல் இதில் கொடுத்துருக்கு. ஆனால் அங்கே என்ன கொடுத்துருக்கு? பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனின் மாணவர். அதனால் வந்து ஒன்று தப்பு, ஒன்று தப்பு. பாரதிதாசன் வழித்தோன்றல் கிடையாது, பாரதிதாசனின் மாணவர். ரெண்டாவது வந்து குருவிப்பட்டிங்கிற நூலை தான் எழுதியிருக்காரு. இங்கே வந்து குருவிக்கூடு என்ற நூலின் ஆசிரியர் வந்து தமிழ்னு கொடுத்துருக்கு. ரெண்டும் தவறு. டி அனைத்தும் தவறுங்கிறது ஆன்சரு. இது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டினே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டி இது பண்ணுவாங்க. நீங்கள் எழுதிட்டு வரக்குள்ள எல்லாம் கரெக்டாக எழுதுன மாதிரி நினைப்பீங்க, இங்கே வந்து தவறு இருக்கும். அதனால் வந்து படிக்கிறத நல்லா தெளிவாக படிச்சிங்க. தமிழ் வழி அப்படிங்கிறது நம்ம சிலபஸில் உள்ள ஒரு one of the syllabus question. அதனால் நீங்கள் வந்து சிலபஸை கொஞ்சம் இது பண்ணிங்க. சிலபஸ் படி தான் நம்ம யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். இது தமிழ் வழி அப்படிங்கிறது நம்ம இதில் சிலபஸில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.